VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் இன்றைக்கு பத்திரிகை செய்தி, ஓய்வு இன்ஸ்பெக்டர் போலீஸாருக்கு 9 ஆண்டுகள் சிறை தண்டனை, Dindigul நீதிமன்றம் தீர்ப்பு அப்படின்னு ஒரு செய்தி பார்த்தேன். மதுரை பதிப்பு தமிழ் இந்து. அப்புறம் அது போக அந்த சன் நியூஸ் அதனுடைய நியூஸ் அப்டேட் அது ஒன்று பார்த்தேன். அது என்னென்னா, காவல் நிலைய கொடூரம், 24 ஆண்டுகள் கழித்து தீர்ப்பு. 2001இல் Dindigul மாவட்டம் செம்பட்டி காவல் நிலையத்தில் விசாரணைக்கு அழைத்து வரப்பட்ட பெண்ணின் ஆடைகளை அவிழ்த்து மானபங்கம் செய்த வழக்கில் அப்போதைய எஸ்ஐ உட்பட மூவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பு. எஸ்ஐ ரெங்கசாமி வயது 77, காவலர்கள் வீரத்தேவர் 68, சின்னாத்தேவர் 69 ஆகிய மூவருக்கும் சிறை தண்டனையுடன் 36,000 அபராதமும் விதிப்பு. சம்பவத்திற்கு பிறகு பெண்ணின் கணவர் விஷம் அருந்தி தற்கொலை செய்தார். 24 ஆண்டுகளாக நடந்து வந்த வழக்கில் Dindigul முதன்மை அமர்வு நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கியுள்ளது அப்படின்றத பார்த்தா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது அந்த ஏதோ ஒரு பெண்ணை மானபங்கப்படுத்தினதாகவும் அப்புறம் அதனை தொடர்ந்து அந்த சக்திவேல் இறந்து போனதாகவும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது அந்த நேரம் அந்த 2001 சொல்கிறாங்கல்ல, அந்த சுமார் 24 25 வருடத்திற்கு முன்பாக அங்கே நம்ம இருந்தோம். ஏன்னா இது வந்து இந்த செம்பட்டி காவல் நிலையம் சொல்கிறாங்க பாருங்கள், இது வந்து ஒட்டஞ்சத்திரம் சப்டிவிஷனுக்கு உட்பட்டது. அந்த சப்டிவிஷனுக்கு உட்பட்ட அந்த அதனுடைய பக்கத்து காவல் நிலையம் கன்னிவாடி அப்படின்ற காவல் நிலையத்தில் அங்கே நான் எஸ்ஐயாக இருக்கேன். அப்போ இந்த பெண் வந்து கௌசல்யா, அதனுடைய சொந்த ஊர் வந்து அந்த என்னுடைய கன்னிவாடி காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட குய்யவநாயக்கன்பட்டி அப்படின்ற கிராமம். அந்த குய்யவநாயக்கன்பட்டியில் இருந்து இந்த செம்பட்டி காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட சேடப்பட்டி அப்படின்ற ஊரை சேர்ந்த அவர் சக்திவேல் அப்படின்றவருக்கு திருமணம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த பெண்ணுக்கு அப்பா அவ்வளோதான் 28 வயசு இருக்கும். அந்த பையனுக்கு சக்திவேலுக்கு ஒரு 30 32 வயசு இருக்கும். 2001 சொல்கிறேன். இந்த சக்திவேல் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மில் எம்ப்ளாயாக இருந்தார். இது என்னென்னா, இந்த பொண்ணு திருமணமாகி இந்த செம்பட்டி லிமிட்டில் இருக்கக்கூடிய சேடப்பட்டி கிராமத்தில் இந்த கௌசல்யா வசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்ப்ளைனண்ட் ஒரு நாள் வந்து ஒரு 3 கிராம நம்ம ஒரு மோதிரம் காணா போச்சுன்னு சொல்லி இங்கே செம்பட்டி காவல் நிலையத்தில் இந்த பெண்ணை சந்தேக நபராக காமிச்சு, யாரை கௌசல்யாவை வந்து சந்தேகப்பட்டு அந்த ஒரு புகார் ஒன்று கொடுக்குறாங்க. அப்போ இருந்தவர் தான் இவர் ஆய்வாளர்னு போட்டிருக்காங்க. அவர் ரெங்கசாமி வந்து எஸ்ஐ தான், அவர் ஒரு ரேங்க் ப்ரமோட்டிவ் எஸ்ஐ அப்போ அங்கே இருந்தார்.
அப்போ அவர்கிட்ட கொடுக்கவும் சரின்னு சொல்லி வாங்கி விசாரிக்கிறாரு. கம்ப்ளைண்ட்லேயே வந்து சந்தேக நபரை கொடுக்குறாங்க, கூப்பிட்டு விசாரிப்பாங்கல்ல, அந்த அடிப்படையில் கூப்பிட்டுருந்தாங்க. இவர் வந்து இந்த வீரத்தேவர் அவர் வந்து கிரைம்லேயே தான் கொஞ்சம் அதிக நாள் இருந்தார். நான் சொல்கிறேன், ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி Dindigul மாவட்டத்தில் வேலை பார்த்துருக்கக்கூடிய அனைத்து காவலர், ஆளுநர்கள், போலீஸ் அதிகாரிகள் எல்லாருக்குமே வந்து இவர் வீரத்தேவரை தெரியும். ஹெட் கான்ஸ்டபிள் தான், ஆனால் நல்லாவே கிரைமில் வந்து நல்லா வேலை பார்த்த ஒருத்தர். அதனால் நல்லா தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இந்த சம்பவமுமே எல்லாருக்கும் நல்லா தெரியும். இவர் சின்னத்தேவர் வந்து அந்த செம்பட்டியில் கோர்ட்டு டியூட்டி பார்த்துக்கிட்டு இருந்தார். இவர் எஸ்ஐ ரெங்கசாமி இந்த பெட்டிஷனை வாங்கினதற்கு பிறகு அந்த கௌசல்யாவை கூட்டிகிட்டு வர சொல்லி, விசாரணைக்காக கூட்டிகிட்டு வர சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் அனுப்புவார். அப்புறம் இதில் அந்த எஸ்ஐ அவர் ரங்கசாமி சொன்னதன் பேரில் அவர் வீரத்தேவர் சின்னத்தேவர் அவங்க போய் இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. யாருன்னா கௌசல்யா கூப்பிட்டு வருவாங்க. அப்புறம் போலீஸில் கொஞ்சம் விசாரிப்பாங்க. அப்புறம் 2-3 நாள் அந்த மாதிரி விசாரணை போய்கிட்டே இருக்கும். அப்புறம் ஊர்க்காரங்க கூட்டிகிட்டு போவாங்க. இதில் புருஷன் பொண்டாட்டி சண்டை வந்துடுது, யார் சக்திவேலுக்கும் கௌசல்யாவுக்கும். அதனை தொடர்ந்து இந்த பொண்ணு வந்து கௌசல்யா வந்து கோவிச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குயவநாயக்கன்பட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துடும். அப்புறம் இருந்தோன்னா அந்த ஊரில் அந்த குயவநாயக்கன்பட்டியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த முக்கியஸ்தர்கள் ஏதோ சேர்ந்து இந்த விசாரணையை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக அப்போவே வந்து இந்த கௌசல்யா ஏதோ ஒரு தற்கொலை பண்ணுற மாதிரி ஒரு ட்ராமா நடந்துன்னதாக சொன்னாங்க. இந்த போலீஸ் விசாரணையை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ இதுக்கு இடையில இந்த இவன் வந்து இந்த சக்திவேலு இங்கே செம்பட்டி லிமிட்டில் இருக்கக்கூடிய சக்திவேலு அவனுக்குள்ளே என்ன நினச்சானா, என்ன அவமானப்பட்டானா, இல்லைன்னா அந்த பொண்ணு தற்கொலைக்கு முயற்சி செஞ்சதுனால நம்மளுக்கு எதுவும் ப்ராப்ளம் வரும்னு நினச்சானா என்னன்னு தெரியல. இந்த சக்திவேலு விஷம் குடிச்சு இறந்து போயிடுவாப்புல. உடனே ஊர்க்காரங்க எல்லாம் வந்து போலீஸ் டார்ச்சர் தான், எங்கிட்ட சக்திவேலை டார்ச்சர் பண்ணாங்க, அந்த கௌசல்யாவை டார்ச்சர் பண்ணாங்க, விசாரணைன்னு அலைக்கழிச்சாங்க, அதனால் அந்த பாடி வாங்க மாட்டான் அப்படின்னு ஏதோ அந்த ஒரு சில பஸ் மறியல் போராட்டம்லாம் நடந்துச்சு. அந்த நேரம் தான் நாங்கள் எங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சிக்கிட்டு பந்தோபஸ்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து இந்த ஊர்க்காரங்களை பேசி போய் பண்ணுறதுக்கு அது ஆர்டிஓ என்கொயரிக்கு போட்டாங்க. அந்த நேரம் கவர்மெண்ட் தரப்பில் ஆர்டிஓ என்கொயரிக்கு மாறிச்சு. அப்புறம் ஆர்டிஓ வந்து விசாரித்ததில் அந்த ஊர்க்காரங்க எல்லாம் வந்து சேர்ந்து இந்த பெண்ணு அடிக்கடி விசாரணைக்கு கூப்பிட்டதன் பேரில் அவங்க வந்து இப்போ ஏதோ அந்த கிரைம் கேஸ் அக்யூஸ்டு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா அப்போல்லாம் ஏதோ கொஞ்சம் ஒரு மாதிரி மோசமாக தானே ட்ரீட் பண்ணுவாங்க. வையிறது திட்டுறது, ட்ரீட் பண்ணுறதுன்னா அவங்க பாலியல் ரீதியாக துன்புறுத்துனாங்கன்னு சொல்ல வரல, ஏதோ திட்டியிருப்பாங்க. அது அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்கு என்ன கஷ்டமோ தெரியாது. இதுதான் அதனுடைய பின்னணியாக இருந்துச்சு. ஆர்டிஓ ரிப்போர்ட் வந்து பக்காவாக போலீஸுக்கு எதிராக இவங்க கூப்பிட்டதுனாலையும் அந்த வல்காரிட்டி வேர்ட்ஸு பயன்படுத்தினது பாலியல் ரீதியான துன்புறுத்தல் மாறி அதன் காரணத்தினாலையும் அதில் அவமானப்பட்டு தான் இவன் வந்து அந்த சேடப்பட்டியில் சக்திவேல் இறந்தது மாதிரியும் ஒரு ஃபைண்டிங்ஸ் அவங்க கொடுத்து அதன் பேரில் தான் வழக்கு ஓடிச்சு. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே எப்போயோ பார்த்தேன், அந்த சின்னத்தேவர் அந்த கோர்ட்டு பார்ப்பார் அவர் வந்து இடையில எப்பயோ பார்த்தேன், அவர் not allowed to retire. அவங்க 3 பேருக்குமே வந்து அந்த கிரிமினல் கேஸ் பெண்டிங் இருந்ததுனால அவர் ரெங்கசாமி, இந்த சின்ன தேவர், வீரத்தேவர், இவங்க 3 பேரும் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு அலோவ் பண்ணல. அந்த நிலையில் எங்கேயோ Dindigulல ஒரு வட்டம் பார்க்கல சொன்னார், அது ஒன்றும் இல்லைங்க சரியாயிரும் அப்படின்னு ரொம்ப எளிமையாக தான் சொன்னார். சாட்சியெல்லாம் அவ்வளோ ஒன்றும் ஸ்ட்ராங் இல்லை, ஏன்னா உண்மையிலே நடந்தது தானே அப்படின்ற மாதிரி யதார்த்தமாக தான் சொன்னார். பட் இவ்வளோ பெரிய கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கன்விக்ஷன் ஆகிருக்கு. இப்போ இதில் இவங்களை கேளுங்க, என்ன நடந்ததுன்னே ஒன்றும் நினைவு இருக்காது அவங்களுக்கு. அதாவது ஒரு சம்பவம் நடக்குது, அப்புறம் கொஞ்சம் சஸ்பெண்ட் ஆகியிருந்திருப்பாங்க, அப்புறம் கோர்ட்டோ இல்லைன்னா எதுலையோ போட்டு அப்புறம் சஸ்பென்ஷன் ரிவோக் ஆகிருக்கும், அப்புறம் வேலை பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. நார்மலாக யதார்த்தமாக சும்மா அக்யூட்டல் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிருந்துருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், பர்டிகுலராக இந்த விஷயத்தில் இவர்களுக்கு வந்து பெருசாக சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லலைனாலும் காவல்துறை பணியில் நீங்கள் எங்கேயோ எதையோ நம்ம பண்ணிடுறோமுங்க, தெரிந்து பண்ணுறோமோ தெரியாமல் பண்ணுறோமோ, எங்கேயோ நம்மளையும் அறியாமல் சிலருக்கு வந்து தீங்கு ஏற்படுத்திடுறீங்க. ஏன்னா இது உண்மையிலேயே நல்லது செய்கிறதுக்கான ஒரு துறை. காலப்போக்கில் நீங்கள் செய்கிறீங்களா செய்யலையா, ஆனால் நான் இந்த துறையினுடைய நோக்கம் எளிய மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கான ஒரு துறை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்லது செய்யணும். பாதிக்கப்பட்டவன் தானே வர்றேன் போலீஸுக்கு, அவர்களுக்கு நல்லது செய்கிறதுக்கான ஒரு துறை. அதில் போய் தப்பு செய்கிறோம்னு வைங்க, இயற்கையின் பார்வையில் அது ரொம்ப ரொம்ப மோசமாக தான் பார்க்கப்படும். நீங்கள் ஒவ்வொரு செயலுமே ஒரு விதை மாதிரி தான். அந்த விதை வந்து அது நீங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. விதை வந்து பூமியில் புதைக்கப்பட்டுச்சுன்னா கண்ணுக்கு தெரியாதுல்ல. அந்தந்த விதையினுடைய வீரியத்திற்கு தகுந்த மாதிரி அது முளைச்சி வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்தந்த விதை வீரியத்துக்கு தகுந்த மாதிரி அது மாதிரி தான் இது. நீங்கள் உங்களது செயல் பூராமே விதை தான். நல்ல விதையாக விதைச்சிருந்தீங்கன்னா நல்லா பலன் கிடச்சிருந்துருக்கும். வேறு எங்கேயோ என்னமோ பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனால் இந்த விதையினுடைய வீரியம் 20 வருஷம் கழித்து வருது. ஆனால் ஒன்று 6 மாதத்தில் வரும், ஒரு வருஷத்தில் வரும். இந்த சீனாவில் ஒரு மூங்கில் மரத்தை பற்றி சொல்லுவாங்க. அது என்னென்னா, புதைச்சி வச்சிட்டோம்னா அது அந்த முளை விடுறதுக்கு 20 வருஷம் ஆகுமா. 20 வருஷம் ஆனால் அந்த மூங்கில் மரம் 8 மாதத்தில் 60 அடி உயரத்துக்கு வளர்ந்துருமா. ஒரு அபாரமான வளர்ச்சியாக இருக்குமா. அது மாதிரி தான் இது. ஏன்னா 24 வருஷம் கழித்து வருது, டக்குன்னு கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டுக்கு கொண்டு வந்து விட்டுருச்சு பார்த்தீங்களா. அவருக்கு வந்து எஸ்ஐக்கு இப்போ 77 நம்ம வயசு போட்டிருந்தாங்க. இவங்களுக்கு 68, 69. இந்த வயசில் நல்லா ஓய்வாக வீட்டில் நீங்கள் சும்மா இருக்கிறதே கஷ்டம்ங்க. யார் உங்களை மதிக்க போகிறாங்க? சும்மா இருக்கிறதே கஷ்டம். ஏதோ பென்ஷன் அது இது வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறனால ஓரளவுக்கு கொஞ்சம் உடல் நலத்தோடு இருந்தீங்கன்னா வெளியில் வாக்கிங் போகலாம். ஒரு பிபி மாத்திரை, ஒரு சுகர் மாத்திரை, இதெல்லாம் போட்டுக்கிட்டு உடம்பை பேணி பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறதே கஷ்டம். இதில் போய் ஜெயில் வாழ்க்கை அப்படின்னா எவ்வளோ இது. அதனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நம்ம அந்த போலீஸ் மக்களுக்கு சொல்லிக்கிறேன், நீங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆரோக்கியத்தையும் இந்த தெனாவட்டு இந்த உடல் திமிரு இது எப்பயும் இருக்கும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா காவல்துறை வந்து மக்களுக்கு, எளிய மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கான ஒரு துறை. அதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த செய்யக்கூடியது எல்லாமே விதை தான். நீங்கள் என்ன செஞ்சாலும் விதை தான். எங்கேயோ போய் தப்பு பண்ணிவிட்டு யாருக்கோ வந்து அது குடியை கெடுத்துட்டு இன்னொரு இடத்துல போய் அன்னதானம் பண்ணால் சரியாக போயிருமா? அந்த கணக்கு வேறு, இந்த கணக்கு வேறு. நான் வந்து இது பாவ புண்ணியம், பூர்வ ஜென்மம், கர்மா இதுக்குள்ளெல்லாம் போகல. யதார்த்தம் இதுதான் நேச்சுரல் ஜஸ்டிஸு. இயற்கையினுடைய பார்வையில் நீங்கள் தப்பிக்கவே முடியாது. மனித சாட்சிகளை கூட நீங்கள் விலைக்கு வாங்கிடலாம், என்னமோ மாற்றிடலாம், ஹாஸ்டைல் பண்ணிடலாம், அதெல்லாம் பண்ணிடலாம். இயற்கையின் பார்வையில் இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் இவர்களுக்கு நேரடி தொடர்பு இருக்குது இல்லை, அது வேறு விஷயம். எங்கேயோ என்னமோ பண்ணியிருப்பீல உங்கள் 30 35 வருஷம் சர்வீஸில், அதனுடைய இதை நீங்கள் சந்திச்சுத்தான் ஆகணும். அப்படி தான் பார்க்குறாப்புல இருக்குது. அதனால் பார்த்துக்குங்க. ரொம்ப ஒரு விழிப்புணர்வுக்காகவும் ரொம்ப இந்த 3 பேரும் எனக்கு நெருக்கமாக தெரியும் அப்படின்றதுனால ஒரு கஷ்டமான பதிவாக தான் சொல்கிறேன். ஏன்னா மற்றவர்களுக்கு அது கொஞ்சம் தெரியட்டும் அப்படின்றதுக்காக. பார்ப்போம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.